மணிப்பூர் கலவரத்துல தன்னுடைய இயலாமையை நிரூபித்த மத்திய அரசா மனதை கலங்கடிக்கிற விஷயங்கிறது ஒரு இராணுவ வீரர் இராணுவத்தில் இந்த நாட்டை காத்தேன் ஆனால் என் மனைவியை காக்க முடியும்.
அப்புறம் மோடி பிரதமர் இதை கண்டுக்கவே இல்லை. சட்டம் ஒழுங்கு எல்லா ஸ்டேட்லயுமே ரொம்ப மோசமா இருக்கு.
ரயில் நிலையத்தில் பட்ட பகலில் வெட்டி கொல்லப்பட்ட இளம்பெண். இது வாடிக்கையாயிடுச்சு தமிழ்நாடு முழுக்க.
வருங்காலத்துல வந்து பிஜேபியை தவிர்த்து வச்சா தான் நல்லா இருக்குங்கிறது.
பாஜகவோடு கூட்டணியா என்ற கேள்விகளுக்கெல்லாம் கூட்டணி குறித்து தேர்தல் காலத்துல தான் முடிவெடுப்போம் என்ற எடப்பாடி பழனிசாமி.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் ஒண்ணு சேரணும் சார். தலைவர் நல்ல தலைவரா தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படணும் சார்.
தலைவரே, பிஜேபி தான் நம்மளை விட்டாங்களே.
பொதுச் செயலருக்கு அங்கீகாரம் கொடுத்து தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்படும்.
தலைவரே, நீ இணைஞ்சு பணியாற்றினாலே நம்மள போதும் தலைவரே.
உங்க தலைமையில கூட எல்லாரையும் ஒன்றிணைக்கிறதுக்கான வழியை நீங்க முயற்சி பண்ணா கூட.
தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக AIADMK என்கிற மாபெரும் இயக்கத்தை அடிமைப்படுத்துவதற்கு தயாராக இருக்கு.
என்னுடைய கருத்து, இந்த பிஜேபி கூட்டு சேர்றது என்ன பொறுத்த மட்டும் கொஞ்சம் சரிப்படல மாதிரி தான் தெரியுது.
அதுக்கு நீங்க தலைமை பொறுப்பு ஏற்று நீங்க கொஞ்சம் ஏதாவது ஸ்டெப் எடுக்கலாம்ல.
நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் என்பது அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு ஒரு அச்சாரமாக இருக்கும்.
பாஜக தான் இதுக்கு முக்காவாசி காரணம். நம்ம வந்து கூட்டணி சேரல அப்படின்னா ரைடு வந்துரும்ல வீட்டுக்கு.
அம்மா காலத்துல கூட யாருக்கிட்டையும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தது
பாரதிய ஜனதா. அங்க ஓட்டுகளை அறுவடை செய்து அரசியல் செய்வதற்காக தான் அந்த கலவரத்தை அவங்க ஏற்படுத்தியிருக்காங்க. அரசும் மோடியும் பாரதிய ஜனதாவும் தான் குற்றவாளிங்கிறது இதுல இருந்து தெரியுது.
பாஜக இல்லாத ஒரு கூட்டணியை நாம் கட்டமைக்க வேண்டும்.
பாரதிய ஜனதாவோட சேர்ந்து நின்னா வெற்றி கிடைக்கிறது சிரமம் தான். அந்த கெட்ட பேரு நம்ம கட்சியையும் பாதிக்கும்.
எம்ஜிஆரை மறைச்சாக்கா யாருமே கட்சி வளர்க்க முடியாது, யாருமே வெற்றி பெற முடியாது.
ஆனா அந்த பாஜக இல்லாத கூட்டணினா ஓபிஎஸ் அதுக்கு தயாரா இல்லை.
ஒவ்வொருத்தரும் கேட்ப உங்களை மாதிரி வரணும். எம்ஜிஆரை மதிச்சு எம்ஜிஆரை மறக்காம இருந்தாக்கா அது போதும்.
நம்ம வந்து என்றென்றைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் துவக்கப்பட்ட AIADMK தான், அதுல மாற்று கருத்து கிடையாது.
இப்ப போற நிலைமையை பார்த்தா பிஜேபி தான் இழுத்துட்டு போவாங்க போல இருக்கு.
இந்த பிஜேபி கூட்டணி வைக்கிறது எனக்கு ரொம்ப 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 மணிப்பூர்.
எடப்பாடி மாதிரி நம்ம ஒண்ணும் ஒரு வட்டாரத்துக்கோ சாதிக்கோ சுருங்கணுங்கிற அவசியம் கிடையாது.
இந்த பிஜேபி இது கூட்டணின்றது தேவை ஒண்ணு.
பிஜேபி கூட தயவு செய்து வேணாம் சார்.
நம்ம கூடவே என்ன சொல்றோம், பாஜக இல்லாத கூட்டணி தேவை. இதுதான் AIADMK தொண்டர்கள்.
இப்ப நாம தமிழ்நாட்டுல அவங்களோட சேர்ந்தோம்னா நமக்கு கிடைக்க வாய்ப்பு பறி போயிடும்.
ரெண்டு எதிர்க்கட்சி தலைவர்கள் ஒன்று சேர்ந்துட்டாங்க.
தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை தேவை.